எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் மூன்று ஐந்து சொல்லுகிறது, நீ விரும்புவதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். நீ விரும்புவதை என்னிடத்தில் கேள் என்று கர்த்தர் சாலொமோனிடத்தில் சொல்லுகிறார். நீ என்ன காரியத்தை விரும்புகிறாய், நீ உன் விருப்பத்தை என்னிடத்தில் சொல் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி, நீங்கள் அநேக காரியங்களை குறித்து உங்களுடைய இருதயத்தில் ஒரு விருப்பத்தை வைத்திருக்கலாம். என் பிள்ளையின் வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும், என் எதிர்காலம் இப்படி இருக்க வேண்டும், என்னுடைய படிப்பு இப்படி இருக்க வேண்டும், என்னுடைய வேலை ஸ்தலங்கள் இப்படி இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பத்தை நான் கட்டமைப்பது இப்படி இருக்க வேண்டும், நான் வீடு கட்ட வேண்டும் என்று சொன்னால் இப்படி கட்ட வேண்டும் என்று சொல்லி பல விருப்பங்கள் எல்லா மனிதனுடைய இருதயத்திலும் இருக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ என்ன காரியத்தை விரும்புகிறாயோ அதை நீ என்னிடத்தில் கேள். உரிமையோடு தகப்பனிடத்தில் பிள்ளை கேட்பது போல நாம் எந்த சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரிடத்தில் கேட்க பழக வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்லி. ஆனால் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே தயக்கம், நான் எப்படி போய் கேட்கறது, ஆண்டவர் நாளாம் கேட்டால் கொடுப்பாரா, நான்லாம் ஆண்டவர்கிட்ட போய் கேட்டால் ஆண்டவருக்கு அற்புதம் செய்வாரா, நான்லாம் ஆண்டவருக்கு ஆண்டவர் எனக்கு இதை செய்யுங்கன்னு கேட்டால் அவர் எனக்காக இறங்கி வருவாரா என்று சொல்லி பல சந்தேகங்களை நம்முடைய இருதயங்களை வைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் இன்றைக்கு உங்களை பார்த்த ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் கேட்கிற காரியத்தை நீங்கள் வாய்விட்டு ஒரு உரிமையோடு கேட்க வேண்டும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், நாம் கேட்கும் போது நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். நன்றாய் கவனிங்கள். எல்லாரும் கேட்பது வழக்கம், ஆனால் எல்லாரும் பெற்றுக்கொள்வதில்லை. சிலர் சொல்லுவாங்க, கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு, ஏன் ஏன் ஏன்னு கேட்டு போட்டு சலிச்சு போச்சு, தாரும் தாரும் தாருன்னு கேட்டு சலிச்சு போச்சு. காரணம் என்ன? அற்புதம் நடக்கவே இல்லை. ஆனால் கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்ய வேண்டுமே ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று நாம் பார்ப்போம். யாக்கோபு ஒன்று ஆறு சொல்லுகிறது, சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடே கேட்க கடவன் என்று சொல்லி. எந்த காரியத்தை குறித்தும் சந்தேகப்படாமல் நீ கர்த்தரிடத்தில் கேட்கிற காரியத்தில் எல்லா காரியத்தையும் நீ விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். நான் கேட்கிற நபர் யார், நான் யாரிடத்தில் கேட்கிறேன், யார் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி கர்த்தருடைய எல்லா காரியத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய மகத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் விசுவாசத்தோடு கேட்கிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கைகூடி வரப்பண்ணுவார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார். இன்றைக்கு ஏதோ ஒரு ஒரு சுகத்திற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு வேலைக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை ஃபாரின் போகணும், என்னோட அப்ராட் டிராவல், எனக்கு வேலைக்காக நான் போக வேண்டியது இருக்குது என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். எதுவாய் இருந்தாலும் நீங்கள் பொறுமையோடு காத்திருங்கள், விசுவாசத்தோடு கேளுங்கள். கேட்கும்போது நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக ராஜா.
விரும்புவதை கொடுத்து ஆசீர்வதி. பல ஆசைகள் உண்டு ஆண்டவரே. ஆண்டவர், இதனை காரியம் கைகூடி வராதா, இந்த காரியம் என்னுடைய குடும்பத்திற்கு நடக்காதா என்று சொல்லி யார் யாரெல்லாம் இயேசு என்கிற நாமத்தில் கேட்கிறார்களோ அத்தனை காரியத்தில் கர்த்தரை கைகூடி வர பண்ணுவீராக. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும், நன்மை உண்டாக நினைத்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகள் விரும்புவதை ஒவ்வொரு கரத்திலும் கொடுத்து ஆசீர்வதி சுவாமி. தயவும் காருண்யமும் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும் ஆண்டவரே. விசுவாசத்தோடு கேட்டு பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவித்தார். இந்த நாள் முழுவதும் கர்த்தரின் ஆச்சரியமாய் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.